பாற்கடல் கடையும் போது என்னவெல்லாம் வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? ஹாலாஹலா பாற்கடல் குழைந்த போது முதலில் தோன்றியது. இந்த விஷத்தை சிவபெருமான் உலகத்தை பாதுகாக்க குடித்தார். காமதேனு அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்யும் தெய்வீக பசு. உச்சைஸ்ரவஸ் அழகான 7 தலை கொண்ட தெய்வீக குதிரை. ஐராவதம் பல தலை கொண்ட வெண்மையான தெய்வீக யானை. கஸ்துபமணி பிரகாசமான மற்றும் மிகவும் விலை உயர்ந்த ரத்தினம். பாரிஜாத மரம் இனிமையான மணம் கொண்ட ஆசை நிறைவேற்றும் தெய்வீக மரம். சாரங்கவில் மாபெரும் சக்தி கொண்ட தெய்வீக வில். சந்திரன் தெய்வீக நிலவு. இதை சிவபெருமான் தனது நெற்றியில் அலங்காரமாக அணிந்தார். சங்கு மிக உயர்ந்த ஆன்மீக மற்றும் பூஜை முக்கியத்துவம் கொண்ட சங்கு லட்சுமி செல்வம், வளம் மற்றும் செழிப்பு தெய்வமாகிய லட்சுமி. வருணி மது மற்றும் சாராயத்தை குறிக்கும் தேவதை. தன்வந்தரி ஆயுர்வேதத்தின் தெய்வம் அமிர்த கலசத்துடன் தோன்றினார். அமிர்தம் உலகத்தின் தலைநிலை நோக்கமான நிலவழிக்காக அருந்தக்கூடிய தேஜஸ்வி அமிர்தம். விசுவகர்மாவின் நகைகள் மற்றும் ஆபரணங்கள். தெய்வீக சிற்பி விசுவகர்மா.